நம்ம Sathyam Agro Clinic உடைய சர்வீஸ் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். உங்களுடைய தோட்டத்துக்கே நேரடியாக கள ஆய்வுக்கு வந்து உங்கள் மரத்தில் என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்ன உரம் பயன்படுத்தணும், அதை எப்படி கொடுக்கணுன்றதை இப்போ டெமோ காட்டி நமக்கு சொல்லிக் கொடுக்க போறாரு. முதல்ல நம்ம மண்ணுக்கான எர்த் பவர், அடுத்ததா மரத்துக்கு தேவையான நுண்ணூட்ட சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தயாநியூட்ரி. காய் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போரான் சத்து இல்லாமல் சொரிக்காய் ஆகி போயிடுது, கூர்த்தெல்லாம் நிறையா கொட்டுதுப்பா. இதை தடுக்கிறதுக்கு நம்மளுடைய Sathyam Agro Clinic 3 kilo போரானை கொடுக்க போகிறோம். அடுத்ததா வேரோட வளர்ச்சிக்கு கோல்டு ஜெல். ஆத்தேடி 10 கிலோங்க.